செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் திண்டுக்கல் மாவட்டத்தில் கோடை விடுமுறையையொட்டி பல்வேறு வசதிகள் ஏற்படுத்தப்பட்டது குறித்து மாவட்ட ஆட்சியர் அளித்த பேட்டி மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. திண்டுக்கல் மாவட்டத்தில் கோடை விடுமுறையையொட்டி சுற்றுலாப் பயணிகளுக்கு பல்வேறு வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக அம்மாவட்ட ஆட்சியர் திரு சரவணன் செய்தியாளர்களிடையே பேசினார். அவர் பேசுகையில்,
திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் சுற்றுலா பயணிகளுக்கு கூடுதல் அடிப்படை வசதிகளை உறுதி செய்யும் பொருட்டும் கழிப்பறை மற்றும் குடிநீர் வசதி போன்ற அடிப்படை தேவைகளை சுற்றுலா பயணிகளினுடைய வருகையை பொறுத்து அதிகரிக்கும் வகையில் இன்று ஒரு சிறிய கலந்தாலோசனை கூட்டம் வனத்துறை, காவல்துறை, வருவாய்த்துறை மற்றும் முக்கியமா முனிசிபாலிட்டி உள்பட அனைத்து துறைகளுடைய ஒத்துழைப்போடு ஒரு சிறிய ஒருங்கிணைப்பு கூட்டம் வந்து நடந்திருக்கிறது. போன சம்மர் சீசனுங்க விடவும் இந்த கோடை சீசனுக்காக சிறப்பு ஏற்பாடுகள் நம்ம ஏற்கனவே நிறைய பணிகள் தொடங்கப்பட்டு நடைபெற்று வருகிறது. அதுல சில பணிகள் முடிக்கப்பட்டு தற்போது சுற்றுலா பயணியுடைய பயன்பாட்டிற்காக கொண்டு வரப்பட்டுள்ளது. அதுல முக்கியமானது பார்த்தீங்கன்னா நம்முடைய கொடைக்கானல் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல இருக்கக்கூடிய புதிய பேருந்து நிலையத்திற்குரிய ஒரு டெம்பரரி பஸ் ஸ்டாண்டு டெம்பரரி பார்க்கிங்காக அரேஞ்ச் பண்ணிருக்கோம். அதுல சுமார் ஒரு 200 வெஹிக்கிள்ஸ் வந்து நிறுத்துற அளவுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு அதனுடைய முன்னோட்டம் வந்து இந்த ஒரு வாரமா நடந்துட்டு இருக்கு. நம்ம இது வரைக்கும் வெளியில ஒரு 54 ஆம்னி பஸ் வந்து நகருடைய பல்வேறு பகுதிகளில் நிறுத்திட்டு இருந்தாங்க. அதனால நிறைய டிராபிக் ஜாம் ஆயிட்டு இருந்துச்சு. ஸோ இப்போ அந்த பேருந்துகள் அனைத்தையும் தற்காலிக பார்க்கிங் ஏரியால கொண்டு வந்தாச்சு. அதனால கொஞ்சம் டிராபிக் குறைஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமானது அந்த நிறைய ஹோட்டல்ஸ் அண்ட் ரெஸ்டாரண்ட்ஸ் அந்த பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல இருக்கிறதுனால சாலையோர பார்க்கிங் நிறைய இருந்திருக்கு. ஸோ இப்போ அவங்களோட வெஹிக்கிள்ஸ் எல்லாத்தையுமே நம்ம டெம்பரரி பார்க்கிங் சைட்டுக்குள்ளார கொண்டு வந்திருக்கோம். காவல்துறைக்கு அதுல கொஞ்சம் முன்ன இருந்ததை விடவும் இப்போ பெட்டரா டிராபிக்கை வந்து ஒருங்கிணைக்கிறதுல கொஞ்சம் எளிமையாயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை விடவும் இன்னும் கூடுதலா பிரைன் பார்க்கு, நம்ம கோக்கர்ஸ் வாக் பக்கத்துல எல்லாமே சாலையோர பார்க்கிங் இருக்கிற இடத்துக்கு ஏற்ற மாதிரி சாலையை கொஞ்சம் விரிவுபடுத்தி ஸோ அந்த இடத்துல நம்ம நெடுஞ்சாலைத்துறை மற்றும் நகராட்சி துறையிலிருந்து முனிசிபாலிட்டியிலிருந்து அவங்க ஒரு சாலையோர பார்க்கிங்கான வசதிகள் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. குறிப்பா முக்கியமானதா அந்த அப்சர்வேட்டரி பக்கத்துல ஒரு 300 கார்ஸ் நிறுத்துற அளவுக்கு அந்த இருக்கக்கூடிய இடத்தை சமப்படுத்தி அங்கதான் நமக்கு ரோஸ் கார்டன் இருக்கு. ஸோ அந்த இடத்துலயும் வந்து டிராபிக் அண்ட் பார்க்கிங்கான மேஜர் இஷ்யூ இருக்கிறதுனால அந்த இடத்துல ஒரு 300 கார்கள் நிறுத்தக்கூடிய அளவுக்கு ஏற்பாடுகள் நடந்து கொண்டு வருகிறது. அது இன்னொரு ஒரு வார காலத்துல முடிவடையும்னு எதிர்பார்க்கிறோம். முக்கியமா வந்து கண்ட்ரோல் ரூம் வந்து ட்ரையல் பேசிஸ்ல நம்ம போன மாதம் ஆய்வு கூட்டத்துக்கு அப்புறம் சொல்லியிருந்தோம். ஒருங்கிணைந்த கட்டுப்பாட்டு அறை வந்து கொடைக்கானல் நகராட்சி அலுவலகத்துல இந்த ஒரு வாரத்துல ஒரு ட்ரையல் பேசிஸ்ல தொடங்கி இருக்காங்க. எந்த அளவுக்கு அதோட ரெஸ்பான்ஸ் வருதுங்கிறது. அதனுடைய நம்பர்ஸும் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணிடுறோம். 1800 425 0150. இது வந்து டோல் ஃப்ரீ நம்பரு. இது இல்லாம சுற்றுலா பயணிகளும் சரி பொதுமக்களும் கழிப்பறை, குடிநீர் போன்ற அத்தியாவசிய வசதிகள், குறிப்பா காவல்துறையிலிருந்து ஏதாவது உதவிகள் தேவைப்பட்டாலும் காவல்துறைக்கும் தனியா ஒரு டெடிகேட்டட் நம்பர் வச்சிருக்காங்க. பட் இந்த இன்டகிரேட்டட் நம்பர் 7598578000. நான் நம்பர் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன் மற்றவங்களுக்கு. ஸோ இந்த வாட்ஸ்அப் நம்பரும் டோல் ஃப்ரீ நம்பர் ரெண்டுமே வந்து கட்டுப்பாட்டு அறையில ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இப்போதைக்கு இந்த ஒரு வாரம் ட்ரையல் பார்க்க சொல்லியிருக்கோம், என்ன மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ்லாம் வருது அப்படிங்கிறது. ஸோ அதற்கேற்ற வகையில் ஆட்களுடைய எண்ணிக்கையும் துறை அலுவலரோட எண்ணிக்கையும் அதிகப்படுத்துறதுக்கு முயற்சி செய்து வருகிறோம். முக்கியமானது உங்க எல்லாருக்குமே தெரியும், ரெண்டு முக்கியமான விழாக்கள் வந்து நம்ம கொடைக்கானல்ல சம்மர் சீசன்ல நடக்கும். ஒன்று வந்து மலர் கண்காட்சி, இன்னொன்று கோடை விழா. ஸோ இது ரெண்டுக்கான ஏற்பாடுகளும் அவங்க தோட்டக்கலைத்துறையின் சார்பாகவும் சரி சுற்றுலாத்துறையின் சார்பாகவும் முன்னேற்பாடுகள் செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அதனுடைய முன்னேற்பாடுகளும் இப்போ ஒரு சின்ன கலந்து ஆலோசனை வச்சிருக்கோம். ஸோ நமக்கு டென்டேட்டிவா வந்து இந்த மாசம் கடைசியில வந்து மலர் கண்காட்சியும் இரண்டாவது வாரத்துல இல்ல மூன்றாவது வாரத்துல உள்ளாட்சி பிரதிநிதிகள் கிட்ட கலந்து ஆலோசனை செய்துட்டு கோடை விழாங்கிறது மாவட்ட அளவில் நடக்கு. மலர் கண்காட்சிக்கு முன்னாடியே வைக்கிறதுக்கு இந்த வருஷம் ஆலோசனை செஞ்சுட்டு வரோம். இது ஒரு ரெண்டு ட்ரெக்கிங் ரூட்டு. சுற்றுலா பயணிகள் உங்களுக்கு தெரியும், நிறைய பேர் வந்து அவங்க கொஞ்சம் வனப்பகுதியில பாதுகாப்போடு நம்முடைய வனத்துறை அலுவலர்களோடு கைடட் டூரிசம் சொல்லுவாங்க, ட்ரெக்கிங் சொல்லுவாங்க. ஸோ அது வந்து ரெண்டு ரூட்டு பண்ணியிருக்காங்க. அதுவும் கொஞ்சம் நிறைய விசிட்டர்ஸ் வர ஆரம்பிச்சிருக்காங்க. அதையும் வந்து வனத்துறையின் மூலமா ஒருங்கிணைச்சு வரோம். முக்கியமானது டிடிடிசியோட ரூம்ஸ் அவங்க ஒரு சுற்றுலா வளர்ச்சி கழகத்திலிருந்து அவங்களோட வந்து சிறப்பு ஏற்பாடுகள் அவங்க ஒரு 100 ரூம்களை வச்சிருக்காங்க. கூடுதலா இந்த கோடை காலத்துக்கு முன்னிட்டும் சுற்றுலா பயணியுடைய எண்ணிக்கை வைத்தும் சிறப்பு ஏற்பாடுகளையும் செய்ய சொல்லியிருக்கோம்.
ரயில் பணியாளர்களின் ஓய்வுக்கும் வேலை அழுத்தத்தை குறைக்கும் விதமாகவும் சேலம் ரயில்வே கோட்டம் சார்பில் பல்வேறு வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தரும் செய்தித் தொகுப்பு.
உலகில் அதிக எண்ணிக்கையிலான பணியாளர்களை கொண்டதாக இந்திய ரயில்வே துறை இயங்கி வருகிறது. நாள்தோறும் கோடிக்கணக்கான பொதுமக்களின் போக்குவரத்தை கையாண்டு வரும் ரயில்வே துறை அவர்களுக்காக பல்வேறு வசதி மற்றும் வாய்ப்புகளை தொடர்ந்து உருவாக்கி வருகிறது. பயணிகளின் பாதுகாப்பிற்கும் அடிப்படை வசதிகளுக்கும் அளிக்கப்படும் முக்கியத்துவத்திற்கு இணையாக ரயில்வே ஊழியர்களுக்கான வசதிகளும் தொடர்ந்து அதிகப்படுத்தப்பட்டு வருகிறது. குறிப்பாக பொதுமக்களை பாதுகாப்பாக அவர்களுடைய இடத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய பணிகளில் பிரதானமாக பணியாற்றக்கூடிய ரயில் ஓட்டுநர்கள் மற்றும் உதவி ஓட்டுநர்களுக்காக சேலம் ரயில்வே கோட்டம் பல்வேறு வசதிகளை ஏற்படுத்தியுள்ளது. சேலம் ரயில்வே கோட்ட அலுவலகத்திற்கு அருகாமையில் 50,000 சதுரடியில் பிரம்மாண்டமாக உருவாக்கப்பட்டுள்ள ஓட்டுநர்கள் ஓய்வு மையத்தில் பல்வேறு வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. ஒரே நேரத்தில் ரயில்வே ஓட்டுநர்கள் மற்றும் உதவி ஓட்டுநர்கள் 56 பேர் தங்கி ஓய்வு எடுக்கும் வகையிலும், பெண் ரயில்வே ஓட்டுநர்கள் 13 பேர் தங்கி ஓய்வெடுக்கும் வகையிலும் இங்கு வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. முற்றிலும் குளிர்சாதன வசதி கொண்ட இந்த அறைகளில் தங்கி ஓய்வு எடுப்போருக்கு எந்தவித சத்தமும் இடையூறாக இல்லாத அளவிற்கு இந்த அறைகள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. மேலும் ஓய்வு நேரத்தில் வாசிக்க புத்தகங்கள், விளையாடுவதற்காக கேரம் போர்டு, செஸ் போர்டு உள்ளிட்ட வசதிகளுடன் அதிநவீன உடற்பயிற்சி கூடமும் அமைக்கப்பட்டுள்ளது. நாளொன்றுக்கு சேலம் வழியாக 200க்கும் மேற்பட்ட பயணிகள் மற்றும் சரக்கு ரயில்கள் இயக்கப்படுகின்றன.
இதில் சேலம் ரயில்வே கோட்டத்தில் மட்டும் 800க்கும் மேற்பட்டோர் ரயில்வே இயக்க பிரிவில் பணியாற்றி வருகின்றனர். தொடர்ச்சியான பணியால் அவர்களுக்கு ஏற்படக்கூடிய மன அழுத்தத்தை தடுக்கும் வகையில் இந்த ஓய்வு மையம் செயல்பட்டு வருவதாக கூறுகிறார் சேலம் ரயில்வே கோட்டத்தின் இயக்க பிரிவு உதவி கோட்ட மின்னியல் பொறியாளர் அபிஜித்.
அவங்களுக்கு தேவையான ஃபுட்டு வந்து நாங்கள் 4 ஸ்டார் 5 ஸ்டார் குவாலிட்டியில் ப்ரொவைட் பண்ணுறோம். அப்புறம் அவங்களுக்கு திரும்பி டியூட்டிக்கு போகிறதுக்காக இங்கேருந்து நாங்கள் ஸ்டேஷன் வரைக்கும் ஏசி கேபை புக் பண்ணி கொடுக்குறோம். திரும்பி அவங்க அங்கேருந்து திரும்பி இங்கே ரெஸ்டாரண்ட்டுக்காக வர்றதுக்காகவும் அதே ஏசி கேபை யூஸ் பண்ணுறோம். மீன்ஸு ஏதோ ஒரு குறைவில்லாமல் நாங்கள் எங்களோட ரன்னிங் ஸ்டாஃபை நாங்கள் பார்த்துக்குறோம்.
தொடர்ச்சியான பணிகளுக்கு பிறகு 8 மணி நேரம் ஓய்வு எடுக்கும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ள இந்த மையம் மிகவும் பயனளிப்பதாகவும் ஓய்வுக்கு பிறகு நல்ல புத்துணர்ச்சியுடன் பணிக்கு திரும்பி செல்லும் வாய்ப்பு கிடைப்பதாகவும் கூறுகிறார் ரயில் ஓட்டுநர் சுரேஷ்.
நார்மலாக இங்கே ரன்னிங் ரூம் ஃபெசிலிட்டி எல்லாம் நல்லாயிருக்கும். இங்கே ஜிம் ஃபெசிலிட்டி வந்து நம்ம கொஞ்சம் ஃபிசிக்கலாக இன்வால்வ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நல்லா ஃபெசிலிட்டி இந்த ரன்னிங் ரூமில் கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து ரன்னிங் ரூமு, ரெஸ்ட் ரூம் எல்லாம் கொஞ்சம் நல்லா டார்க்னஸ் மெயின்டைன் பண்ணதுனால ப்ராப்பராக ரெஸ்ட் எடுக்க முடியுது. அந்த யோகா ரூமில் யோகா மெயினாக ஒரு ரீசன் தான் ஸ்ட்ரெஸ்ஸு ரிலீஸ் பண்ணுறதுக்கு. அப்புறம் ஜிம்மில் வந்து நம்ம பாடி மெயின்டைன் பண்ணுறதுக்கு, ஏன்னா நைட் டியூட்டி எல்லாம் இருக்கிறதுனால ரொம்ப பாடி ஒரு மாதிரி ஸ்ட்ரெச்சராக இருக்கும். அதனால் நம்ம இந்த ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் மேக்ஸிமம் யூஸ் பண்ணால் நம்ம லோகோ பைலட் டியூட்டி ஒரு அளவுக்கு கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
24 மணி நேரமும் செயல்படும் ஓய்வு மையத்திற்கு ரயில் ஓட்டுநர்கள் சென்று வர ரயில் நிலையத்திலிருந்து பிரத்யேகமாக கார்களும் இயக்கப்படுகின்றன. மேலும் மானிய விலையில் உணவும் வழங்கப்படுகிறது. ரயில் ஓட்டுநருக்கு கிடைக்கும் ஓய்வு என்பது லட்சக்கணக்கான பயணிகளின் பாதுகாப்போடு நேரடியாக தொடர்புடையது என்பதால் சேலம் ரயில்வே கோட்டத்தின் இந்த நடவடிக்கைகள் பொதுமக்களின் பாராட்டை பெறும் வகையில் அமைந்துள்ளன.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். கர்நாடக மாநிலத்தில் உள்ள அர்சிகேர் ரயில் நிலையத்தின் புனரமைப்பு பணிகள் 52% நிறைவடைந்திருப்பதாக மத்திய ரயில்வே அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மேலும் நிறைவடைந்த பணிகள் எவை, நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பணிகள் எவை என்பதையும் தனது பதிவில் குறிப்பிட்டுள்ளது. SC மற்றும் ST பிரிவினருக்கு எதிரான வன்கொடுமைகளை தடுக்கும் வகையிலும் அதிலிருந்து அவர்களை பாதுகாக்கும் வகையிலும் தேசிய அளவில் 14566 என்ற உதவி எண்ணை தொடர்பு கொள்ளுமாறு சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் அமைச்சகம் கூறியுள்ளது. சட்டவிரோத நிலக்கரி சுரங்கம் மற்றும் நிலக்கரி கடத்தல் தொடர்பாக உரிய புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களுடன் குடிமக்கள் அரசிடம் கனன் பிரஹாரி செயலி மூலம் புகாரளிக்க முடியும் என மத்திய நிலக்கரி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மேலும் இது வெளிப்படையான மற்றும் நிலையான சுரங்கத்தை நோக்கிய ஒரு படி என்றும் அதில் குறிப்பிட்டுள்ளது. டெல்லியில் வரும் 26ஆம் தேதி மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் மின்னணு உபகரண உற்பத்தி மற்றும் வழிகாட்டு நெறிமுறைகளையும் அதற்கான போர்ட்டலையும் வெளியிடவிருப்பதாக மத்திய மின்னணுவியல் மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.